Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நான் வந்து இப்போ சூப்பராக ஒரு சாஃப்டான அப்பம் தான் இனிப்பு அப்பம் எப்படி பண்ண போகிறோங்கிறத உங்கள்கிட்ட சொல்லி காட்ட போகிறேன். எல்லோரும் அப்பம் வந்து ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணிக்கிறேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கப் அளவுக்கு பால். முதல்ல வந்து பாலை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுன பால் தான். காய்ச்சின பாலை வந்து ஒரு கப் பவுலில் எடுத்து ஊற்றிருங்க. ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை. உங்களுக்கு வந்து இப்போ ஒயிட் சுகர் போடனாலும் நீங்கள் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். நல்லா போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பீட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பாலையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து சாஃப்ட்னஸுக்கு வந்து பேக்கிங் பவுட்ரு இல்லை பேக்கிங் சோடா. நீங்கள் வந்து சில பேர் அதில் முட்டை போட்டு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதாலும் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெஜிடேரியனுங்கிறதுனால நான் பண்ணலை. இப்போ அதனால் வந்து நான் வந்து பேக்கிங் பவுட்ரு போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூளையும் போட்டாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு மணி நேரம் ஊற, எவ்வளோக்கு எவ்வளோக்கு அது ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சாஃப்ட்னஸ். உங்களுக்கு அப்பத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நேரம் ஊறினாலும் நல்லா சாஃப்ட்னஸ்க்கு அதிகமாக தாங்க இருக்கும். நான் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா வந்து உடனே பண்ணணுன்ட்டு. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருக்குது. கடாய் காஞ்சதில் அப்படியே நான் 7 குழியிலையும் எண்ணெயை விட்டுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். ரொம்ப எண்ணெய் செலவு கிடையாதுங்க. அதனால தான் இந்த குழி பணியாரத்தில் ஊற்றுறது. உங்களுக்கு ஊற வைக்கிற காரணமும் அதான். டைமிங் அதிகமாக ஊற வச்சிங்கன்னா சாஃப்ட்னஸும் கிடைக்கும், எண்ணெயும் செலவு குறைச்சலாகவும் ஆகும். ஒரே கல்லில் 2 மாங்காய். அதுக்கு தான் வந்து அப்போ வந்து செலவு கொஞ்சம் கம்மியாக ஆகணும்னா எண்ணெய் செலவாகணும். இந்த மாதிரி குழிப்பணியாரத்தில் ஊற்றி சூப்பராக சாஃப்டான அப்பத்தை ரெடி பண்ணி.